உள்ளே ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கேன் பா அப்படியா மனுஷரே எங்க சவாரி அண்ணா நகர் வண்டி எப்பப்பா ஸ்டார்ட் ஆகும் இது என்ன டாக்ஸியா இல்ல கட்டே வண்டியாயா இது கண்ணை துடைச்சிட்டு பாருயா

என்ன பண்ற பார்த்தா கடத்தல்காரங்க தெரியுதா லட்சுமி பேசுமா என் வண்டி பேசும் சொல்லு இனிப்பு இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு என் லட்சுமி எப்பவும் கரெக்டா சொல்லுவாங்க திருட்டு பசங்களா நம்ம லட்சுமி லட்சுமி தான் போய் சொல்லி ஒரு ஏற முடியாது நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை நமக்கு தான் கொஞ்சம் கம்மி கேலா கேலா பனானா அதான் நான் பார்த்தேன்

ஏயா... ஆ गवर्नमेंटல சொல்லி இருக்காங்கလေ ரெண்டுக்கு மேல வேண்டான்னு அது உங்களுக்கு புரியல ஆமா गवर्नमेंटக்கு நம்ம கஷ்டம் எங்க தெரிய போகுது என்ன கஷ்டம் பகல் پورا ராத்திரி வந்து குச்சில படுக்கலாம்னு பட்டாக்க தூகத்துல பறளும் போது மேல் கை பட்டிச்சினா கரண்ட் ஷாக் மாதிரி அந்த வருஷமே ஒரு எக்ஸ்ட்ரா கூட நீ ஊரே திரும்பி நம்ம தெரிய போகுது நீ கை சார் பழ வண்டி வண்டி சார் பழம் எடுத்துமா சார் வீட்டுக்க அப்படியா எடுத்துமா சார் சரி சரி அம்மா கிட்ட சொல்லு சார் கபாலி பழங்குத்தானே சொல்றேன் எப்படி நடு ரோடு நடுது போடு பாரு இவ அப்பம் கட்டின ரோடு மாதிரி இத பாரு அம்மா அந்த சில்க் தாயே கொஞ்சம் திரும்பி திரும்பியாவது பாரு எழுவது ரூபா பினாலே வருது இத பாரு இப்போ இடிச்சேன்னா ஃபுட்பால் மாதிரி எழுதி போடுவ ஹோ இந்த ரோடு கவர்மெண்ட் உங்களுக்கு தான் கட்டி வச்சிருக்கா வேற யாரும் நடக்கவே கூடாதா கொஞ்சம் ஓரமா போனா என்ன காது கேட்காத பாக்காத ஆயில போ

रोड स्टार्ट स्टार्ट आइड है, है।, ना। <स्टार्थ स्टार्थ है। रहे हैं எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சிடக்கூடாது ஆஹ் கண்ட கண்ட நேரத்தில் விளையாடாத லட்சுமி என் கண்ணில என் ராணியில ஸ்டார்ட் ஆயிடுமா ஸ்டார்ட் ஆயுடுமா விழுந்து உன் தொட்டு கும்பிடுறேன் ஸ்டார்ட் ஆயிடுமா ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஒரு நிமிஷம் இப்போ எப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேன் நான் பாக்குறேன் நான் விளையாடுற ஆஹ் என்னவா உன் புருஷன் எங்கே வேலை செய்றாரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆஹ் என் தம்பியோ காலேஜ்ல படிக்கிறான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவனையும் போலீஸ் இன்ஸ்பெக்ட் ஆக்கிடுற

குழந்தை போட்டு சொல்லி அனுப்புங்க முட்டாய் முட்டாய் வாங்கிட்டு வர ஆமா முதல்ல இந்த டப்பா சரி பண்ணு வேணுங்க உங்களை ஃப்ரீயா கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன்ல எனக்கு வேணும் பாத்தியா லட்சுமி உங்களுக்கு கிடைக்கிற பட்டம் இப்போ அது மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா வர வர நீ நடந்துக்கிற முறை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல லட்சுமி ஆ ஏதோ கள்ள கடத்துக்காரன் வந்தாங்க நீ ஸ்டார்ட் ஆகல நான் தான் ஒத்துக்கிறேன் ஏதோ பாவம் பிள்ளை தாச்சு ஒன்பது மாசம் இன்னிக்கோ நாளைக்கோ அவ வந்து உட்காந்துருக்கா நீ ஸ்டார்ட் ஆகலாம் எப்படியா இன்னைக்கு ரெண்டு லிட்டர் பேட்டும் கம்மியாக ஊற்றுறப்ப தான் புத்தி

எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய ஆளுங்க அங்க படிக்கிறாங்க அங்க போனா சும்மா டக்கர போனோம் அண்ணே ஒண்ணு பண்ணினே நல்ல அழகா சில்க்ல ஜிப்பாவ வேஷ்டி வாங்கி போட்டு போனே கரெக்ட்மா பரிதா ரொம்ப கரெக்ட்மா அப்படியே ஒரு துண்டு போட்டுடு கையில ஒரு கூஜா கொடுத்துடு அங்க போய் கச்சேரியா பாயிட்டு வந்தற மூஞ்சி பார் சீ போனே அங்க போய் எப்படி இருக்கணும் தெரியுமா சும்மா இங்கிலீஷ் தோரை எலிஜிபெத் மாதிரி 10.5

இதை பாருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் ராமோடைய அண்ணன் பிரதர் நான் கொஞ்சம் பார்க்கணும் சார் அவர் மேக்கப் ரூம்ல இருக்காரு டிராமா ஆரம்பிக்க போகுது நீங்க இப்போ அங்க போனாலும் பார்க்க முடியாது டிராமா முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பாருங்களே பாப்போமே இன்விஸ்டேஷன் ஆமா லலிதா இது ராமோட அண்ணன் பிரதர் உள்ள சீட்ல உட்கார வச்சிட்டேன் ஓகே வாங்க சார் மன்னிச்சுங்க அந்த சீட் காலியார் பாருங்க அங்க உட்காருங்க கூடாது இல்ல இல்ல இங்க உட்காருணும் Can you you tell tell me me, me me? what what time time the the play play is is going going to to start? start? Excuse Excuse Yes, yes, thank பேசுங்க. இப்பொழுது நாங்கள் நாடகத்தை உங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம் மிஸ் மஞ்சு பாசு மார்க மிஸ்டர் ராமுள்ள இதோ மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாள் உங்கள் இதய ராணி ஓ காதலால் துடிக்கும் என் லெஞ்சே குதிரை ஏறி அவளிடம் செல்வாயாக தளபதியார செல்லலாம் யூ ஆர் கோயிங் நோ ஸ்டே நான் சொல்வேன் லவ் இஸ் பிளைண்ட் ஐ எம் லவ்வர் சோ ஐ எம் பிளைண்ட் ஐ கேன் லவ் எனிபடி ஊண்ட் நான் மார்க்கசை தான் காதலிக்க மார்க்கஸ் மார்க்கொள்ளப்பட வேண்டியவன் போகிறது பார்க்கிறது வாசலில் போய் நிலும் ஆகட்டும் நாளை சந்திர உதயத்தின் போது மீண்டும் நான் வருவேன் உன்னை அலித்திசல் செல்வதற்கு Tomorrow, Julie will be mine! Julie will be mine! Love is blind! So, I am also blind! வா, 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 வா! காற்றடிக்கும் திசையலாம் திரும்பும் தீபம் போல, நீ இருக்கும் இடத்தைத் தேடும்மும் காதல நீங்கள் வந்துவிட்டேன். Julie, என் அன்பே, ஆருயிரே உன்னுடைய இந்த ஆடை அலங்காரம் ஆஹா என்ன நளின சிங்காரம் உன் அழகு கடலில் தத்தளிக்கும் என் இதயம் ஒரு தோணி வா நாம் இருவரும் செல்வோம் காதல் சொர்க்கம் இனிமே இந்த உலகத்தில் எந்த சக்தியாலையும் ஒன்னை என்னையும் பிரிக்கவே முடியாது விடாத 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 ஐயோ என்னாச்சு உனக்கு கடல் நீரை ஆவியாக்குவேன் மலைகளை தலைமட்டமாக்குவேன் நான் நான் செல்வத்தை தோற்கடித்து செல்வத்தை தோற்கடித்து சட்டத்தை முறியடித்து சட்டத்தை முறியடித்து காதல் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டு சாம்ராஜ்யத்தை நெல் நிறுத்துவேன் நாட்டுவேன் நாட்டுவேன் நாட்டுவேன்

பாவம் போய் மொத்த மொத்த மொத்திட்டு ரொம்ப அடிபட்டு இருக்கும் பேனட் எல்லாம் கண்டு போயிருக்கும் நீ ஒன் பண்ணு அவனை பார்த்தே நான் ஐந்து பத்து ரூபா ஆப்பல் வாங்கி கொடு பரவாயில்ல நான் எப்படி சமாளிச்சுக்கிறேன் ஆமா உனக்கே அப்படி கோவம் வந்துச்சு தெரியல நம்ம வர வர புத்தி ரொம்ப கம்மியாட்டியா போயிட்டு இருக்கு எப்ப பாரு போல்ட் நட்டு ஸ்க்ரூ டிரைவர் இதே மண்டையில இருக்கு அந்த பையனை பாக்குறது ஹாஸ்பிட்டல் போற இல்ல அப்போனா ஒண்ணு பண்ணு இந்த இதுல வந்து ஒரு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் இருக்கு அவங்க கிட்ட கூட ஆறு சவன் சாப்பிட்டோம் ஆஹ் நான் பணம் கொடுத்தா சொல்லாது ஏன்னா அடியும் குடுத்துட்டு அப்புறம் அல்வா வாங்குறது பணமும் குடுக்குறான்னு நினைச்சுருவா இது அடி சொன்ன சொன்னா கேபம் சின்ன வயசுல ஒரு அனுமதி வருஷம் போட்டுட்டேன் கேப்க ஒரு ஆளை ஸ்டேஜ்ல அடி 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 அடிச்சு வழியே தூக்கி போட்டேன் என்ன பண்றது கேட்ட நேரம் இப்படி அடிச்சு போயிட்டேன் எப்படி இந்த காலேஜ் சாப்பிடலாம் நம்பவே நம்பாத

உடம்பு நல்லா பாத்துக்கோப்பா உயிர வச்சிருக்கேன் பெருமை பெருமை உடம்பு நல்லா பாத்துக்கோ உடம்பு நல்லா பாத்துக்கணும் எடுத்து வச்சு குளிப்பா அதுக்கு பழம் தேவைப்பட்டதுன்னா காட்டெழுது போடு அனுப்பி இதை பணம் வச்சோம் ஆ ஓட்டா என்னோக்கோட்டி தேடுற காணாம போச்சே இது ஒரு மாதிரி கொலைதான் நான் செம்பத்தியா மாட்டிக்கிட்டே க்ளோஸ் போலீஸ் போலீஸ் ஆகாது

滚，死你！ ஜிப்பிட்டு கால் ஓடி போன ஆளி வந்தா விரட்டி பிடிச்சிட்டு கொண்டு வந்து பையன் திறந்து பாருங்க விஷயம் நிறைய இருக்கும் சார் அபின் அபின் இவனை உடனே தள்ளு ரொம்ப நன்றி தம்பி தேங்க்யூ சார் ஐயோ ஐயோ

தங்கச்சிய நாயக சரிச்சுகி தங்கச்சிமா அவ வல்லாரியா கட்சி நாயம் மூஞ்சா பார்க்க முடியும் தங்கச்சிய நாயக சட்சிப்பா அது எந்த நாய் பார்த்துலாம் தொழில் நானும் துளகான மாரிகாசன் டில்லி நம்பிருக்கா தின்னு கிளம்பணும் பாஜகவிலே துளகான சொல்லினா எனக்கு மூணு தாய் பாய்ச்சி பொண்டாட்டி ஞாபகம் வந்து நான் கைட்டிக்கிறேன் மாரிகாசன் எனக்கு மண்டை வலிக்குது நானும் கைட்டிக்கிறேன் டில்லி சொல்லினா ஒன்பதாவது சுத்தம் ஞாபகம் வருது நானும் கைட்டிக்கிறேன் கட்சியில போகடா கைட்டிக்கலாம்னு அப்படியே பார்த்தோம்மா மார்கழி மாசமா எல்லா நாய்களும் மஜா உள்ள கிட்டுப்பா அதுக்கு என்னப்பா

அப்பா ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அப்படி ஆகுறதுக்கு எத்தனை நாள் ஆகும் மூணு நாலு வருஷம் ஆகும் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது ஆகும் ஒரு வருஷமா நீ யார் இதெல்லாம் மாத்திரத்துக்கு இதையே இப்போ என்கிட்ட கேட்டுக்கிட்டு பத்து நாளுக்கு முன்னால ஒரு பொண்ணை பார்த்த வயிறு சும்மா இவ்வளவு தூரத்துக்கு பெருவன் மாதிரி பெருசா இருந்துச்சு அதே பொண்ணு நேத்து பார்த்தேன் சேப்பாக கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி ஒரே லெவல்லா இருக்கு எப்படி டெலிவரி ஆயிருந்திருக்கும் அப்படி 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 குழந்தை பிறந்திருக்கும் அதே பொண்ணு இந்த காதல பாக்க மறுபடியும் வயிறு இவ்வளவு தூரத்துக்கு பெருசா பெல்லூன் மாதிரி இருக்கு அது எப்படி மிரட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்கு தெரியுமா நீ ஒருவேளை அவங்க அக்காவை பார்த்திருப்ப அல்லாமல் சத்தியமா சொல்ற அந்த பொண்ணை தான் பார்த்தேன் ஐயோ நீ சொல்றபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லப்பா அப்படியே நடந்திருந்தாலும் உலகத்துல ஒரு பிரளையுமே வந்த மாதிரி

எங்கே சார் போனோம் இன்னையா கேள்வி இது லண்டனுக்கு போலாம் வரியா எப்பவுமே ஆள பார்த்து கேள்வி கேட்கணும் இப்ப யாருன்னு தெரியதா பாரு கபாலி ஐயோ கபாலின்னு கூப்பிடாத இப்ப நான் கே பாலி இப்படி இது ஆளை மாறி போயிட்ட நீ குந்தினா நீ ஒண்ணும் கண்டுக்காத வா எல்லாம் போற வயல எல்லாம் பேசிக்கலாம் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன் அது என்ன கணக்குன்னா நம்ம துளுகானங்கிறான் அவனால வந்தது இது ஆமா நீ எப்படி இவ்வளவு சீக்கிரம் பணக்கார ஆயிட்ட

அது என்ன கணக்குன்னா போன மாசம் ஒரு ஆசாமி நம்ம கிட்ட வகையா வந்து மாட்டீங்கன்னா அவனோட பணத்துல அப்படி இப்படி பண்ணி ஒரு ஐம்பது லட்சம் கிடைச்சது ஒன்பது லட்சமா ஒரு பங்களா ஒன்று வாங்கின பங்களாவா அப்புறம் ஒரு பெஞ்சு கார் கூட வாங்கின அம்மா இப்போ இங்க இந்த பெஞ்சு கார் என் பொண்டாட்டி கொத்தால் சாடி போயிது காய்கறி வாங்க போயிது பொண்டாட்டி கூட வந்துட்டு இருக்குதுப்பா உள்ள பீர் சாப்பிட்டு போலாம் எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா என்ன திருத்தவே முடியாதுப்பா

என்ன கே பாலி ஐயோ அந்த பேர சொல்லி கூப்பிடாதே நீ நான் போலீஸ் என்ன தேடி நீங்க நீ கபாலி என்ன கூப்பிடு என்ன எப்படி ஆயிட்ட காரு பங்களா கோட்டு சுடி இதெல்லாம் என்ன அது ஏன் கேக்குற இந்த ரெண்டாம் நம்பர் பிசினஸ் பண்ண பண்ணி நின்றன அது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் அமைக்கணும் பூட்டானுங்க இத்த கையில குத்துட்டு இந்த வீட்டு உள்ள ஒரு ஓரமா பழம் வண்டி நிறுத்தி வச்சிருந்தா அத்தையும் தள்ளின்னு பூட்டானுங்க எப்பவும் நியாயமான பிசினஸ் தான் நிலைக்கு